ஐம்பது வயதில் இருபத்தொரு வயதுடைய மலேசிய பெண் ஒருவரை திடீரென திருமணம் செய்தார் நடிகர் பப்லு. இந்த செய்தி சோசியல் மீடியாவில் வைரலானதும் அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனெனில் இந்த வயதில் இப்படி ஒரு கல்யாணம் தேவையா என்று அனைவரும் பப்லுவாகிய பிருத்திவிராஜை கேள்வியால் வறுத்தெடுத்தனர். ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆன பிருத்திவிராஜ் இருபத்தி ஒரு வயதுடைய ஒரு மலேசிய பெண்ணை காதலித்து வந்த நிலையில் இருவரும் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து வந்தனர். எங்கு போனாலும் இருவரும் ஒன்றாக போவது, இடம் பொருள் இல்லாமல் ரொமான்ஸை அள்ளி வீசுவது என முரட்டு சிங்கிள்களையே எரிச்சலடைய வைத்தார் பிருத்திவிராஜ். ஆனால் இவர்களுக்குள் என்ன பிரச்சனை என தெரியவில்லை. திடீரென தன் காதலியாகிய ஷீத்தலை பிரிந்து விட்டேன் என திடீரென பப்லு சோசியல் மீடியாவில் அறிவித்திருந்தார். அதிலிருந்து அனைவரும் பிருத்திவிராஜையும் ஷீத்தலையும் கண்டபடி வசைபாடி வந்தனர். இருவரும் பிரிந்த பிறகு பிருத்திவிராஜ் மட்டுமே பேட்டிகளில் அவர்களுக்கு உண்டான பிரச்சனைகளை பற்றி கூறி வந்தார். ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்பதை பற்றி பிருத்திவிராஜ் இதுவரை கூறவில்லை. இருவருக்கும் செட் ஆகவில்லை என்பதை மட்டுமே கூறினார். இப்பொழுது முதன்முறையாக sheetal மீடியா முன்பு வந்து பப்லுவை பற்றி சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். அவர் கூறும்பொழுது, எங்களுக்குள் என்ன வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம், அது ஒரு மேட்டர் கிடையாது. ஆனால் ஒரு கட்டத்தில் நாங்கள் பிரிய வேண்டும் என நினைத்து இருவருமே பிரிந்துவிட்டோம். அது மட்டுமில்லாமல் ஷீத்தலுக்கு அன்பளிப்பாக கொடுத்த அத்தனை பொருட்களையும் திரும்ப வரும்பொழுது பிருத்திவிராஜிடமே ஒப்படைத்து விட்டாராம் sheetal. முதன் முதலில் ஷீத்தலுக்கு ப்ரப்போஸ் செய்யும் போது மோதிரம் கொடுத்து ப்ரப்போஸ் செய்தாராம் பிருத்திவிராஜ். அதையும் அங்கேயே வைத்துவிட்டு வந்து விட்டாராம். மேலும் எங்களுக்குள் நல்ல வேளை திருமணம் நடக்கவில்லை, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஏனெனில் அது எங்கள் இரு வீட்டாரையும் பாதித்திருக்கும். அதனால் அதை நினைத்து நான் இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என sheetal கூறினார். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னொரு நபர் யாரேனும் வந்துள்ளாரா என்ற கேள்விக்கு பதிலளித்த sheetal, ஒருத்தரை வச்சு பட்டதே போதும், இனிமேல் என் வாழ்க்கையில் இன்னொரு நபர் என்பதே கிடையாது என பதிலளித்திருக்கிறார் sheetal. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.